ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள வல்லக்குண்டாபுரத்தில் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் கூட்டம் நடந்தது. திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள வல்லக்குண்டாபுரம் முத்துமாரியம்மன் திருமண மண்டபத்தில் தொப்பம்பட்டி கிழக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் கூட்டம் நடந்தது. கூட்டத்திற்கு ஒன்றிய தலைவர் நாச்சிமுத்து தலைமையேற்று பேசினார். மாவட்ட பொதுச் செயலாளர் வக்கீல் ராமசாமி, ஒன்றிய பொதுச் செயலாளர்கள் சுந்தர்ராஜ், செல்வபிரகாஷ் ஆகியோர் முன்னிலை வைத்து பேசினார்கள். விவசாய அணி மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜாமணி வரவேற்று பேசினார். கூட்டத்தில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் பழனி என் கனகராஜ் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தலுக்காக மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்களையும் சாதனைகளையும் மக்களிடம் எடுத்துக் கூறி இப்போது இருந்தே தேர்தல் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கூட்டத்தில் விவசாய அணி ஒன்றிய செயலாளர் செல்லமுத்து நன்றி கூறினார். கூட்டத்தில் ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்றனர்.